Kallakurichi மாவட்டத்தில் விஷ சாராயம் சாப்பிட்ட நூற்றி தொண்ணூற்றி மூணு நபர்கள் இதுவரைக்கும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார்கள். அவரில் நூற்றி நாற்பது பேர் இப்போவும் உள்நோய நோயாளிகளாக Kallakurichi medical college hospital, Mundiyampakkam medical college hospital, JIPMER medical college hospital மற்றும் சேலம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருகிறாங்க. எல்லாருக்குமே வந்து ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட் டேயிலிருந்து கொடுக்கப்பட்டு வருகின்றன. ஐம்பத்தி ஐம்பத்தி ஆறு மெடிக்கல் ஸ்பெஷலிஸ்ட்டுகள் மற்ற அரசு மருத்துவமனைகளிலிருந்து இங்கே கொண்டு வரப்பட்டு அவங்கள் ஃபுல் டைம் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் இருக்கிற மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கூட பணியாற்றி வருகிறார். பத்து ஃபாரன்சிக் சர்ஜன்ஸும் அடிஷ்னலாக இங்கே வரப்பட்டுள்ளன. எல்லா நோயாளிகளுமே டுவெண்ட்டி ஃபோர் செவன் கண்காணிப்பில் இருக்கிறது. ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ், நர்சஸ் வந்து அவங்கள டுவெண்ட்டி ஃபோர் செவன் கண்காணித்து கொண்டு வருகிறது. இப்போ நம்ம கிரிட்டிக்கலான பேஷண்ட்ஸே வந்து அஞ்சு பேர் வந்து இப்போ நார்மல் ஆயிடுச்சு. அதாவது வந்து அந்த ரெஸ்பிரேட்டரி சப்போர்ட்லேருந்து வெளியே வந்திருக்கு. இது கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் மட்டும். அது இல்லாமல் சேலத்திலும் விழுப்புரத்திலும் ஜிப்மரிலும் கிரிட்டிக்கல் பேஷண்ட்ஸு நிறைய பேர் ரிகவர் ஆகுறாங்க. இப்போ வரைக்கும் ஐம்பத்தி மூணு நபர்கள் இறந்திருக்கிறார்கள். ஐம்பத்தி மூணு நபர்களில் முப்பத்தி ஒன்பது நபர்களுடைய நல்லடக்கம் இல்லைன்னா கிரிமேஷன் வந்து நடைபெற்றுள்ளது. யூபிஏ சார்ந்த ஒரு நபர் இறந்திருக்கிறார்கள். அவருடைய ரிலேட்டிவ்ஸை காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவர் அங்கே வந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே அவங்க வந்து ரீச் ஆகிடும்னு எதிர்பார்க்கப்படுகிறது.